கோபிச்செட்டிப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழா கொண்டாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின விழாவை கொண்டாடும் விதமாக நாடு முழுவதும் உள்ள அரசு மற்றும் தனியார் அலுவலகங்களில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் ஊராட்சி ஒன்றிய தலைவர் மௌத்தீஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான செங்கோட்டையன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்திய பின் சிறப்புரையாற்றினார்.
தத்துவங்கள் இருக்கிறது. கீதையிலே சொல்லுகிற போது கேட்பதை கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கீதையில சொல்லப்பட்டிருக்கிறார். அதே போல இஸ்லாமியரை பொறுத்தவரை இறைவனிடம் கையேந்துங்கள், அவனை இல்லை என்று சொல்வதாக சொல்லப்பட்டிருக்கிறார். அதே போல அங்கே கிறிஸ்துவனை சொல்லுகின்ற போது அவர் சொல்லுகிற நேரம் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறார். ஆகிய ஒவ்வொருவரும் இறைவனை காணுகிற போது எல்லோரும் இறைவனை வேண்டினால்.
இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலக அதிகாரிகள் உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.